ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா வேணும்னே ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் சாப்பிடும் போது நம்ம விஷால் ஸ்ரீஜாவோட பத்திரிக்கை வந்துருச்சா அப்படின்னு வேணும்னு கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதும் நம்ம இசைக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உடனே சாப்பாட்டை இடையிலேயே வச்சுட்டு எழுந்திரிச்சு போனதும் இதை பார்த்து ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா அவளை எப்படி சாப்பிட விடாம பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் இதை பார்த்து சுபத்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அவங்களே என்ன பண்றாங்கன்னா கையை கழுவிட்டு அங்கிருந்து போனதும் இதை பார்த்து விஷாலும் அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. கடைசியில அவங்களும் சாப்பிடாம போயிடுறாங்க. இதை பார்த்து நம்ம ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் பாத்தியா அந்த அந்த இசை போனதும் கூடவே இந்த சுபத்ராவும் போயிட்டா, கடைசியில விஷா கூட போயிட்டானே அப்படின்னு போது எல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான், நான் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வரேன். முதல் வேலை அந்த இசையை வீட்டை விட்டு துரத்தணும், ரெண்டாவது வேலை அந்த சுபத்ரா கிட்ட இருந்து விஷால பிரிச்சு கூட்டிட்டு போறது தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜா வந்து கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராகவ் வர்ஷினியை தான் காமிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா அக்கா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு, கடைசியில சாப்பிட விடாம கூட பண்ணிட்டா அந்த ஸ்ரீஜா. இப்போ என்ன ராகவ் பண்றது அப்படின்னு போதும், இங்கே பாரு வர்ஷினி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அந்த ஸ்ரீஜாவோட கல்யாண பத்திரிக்கை இருக்கு இல்லையா, அதுல ஆரம்பத்துல நாம இசை விஷாலுக்கு தானே பத்திரிக்கை அடிச்சோம், பேசாம அந்த பத்திரிக்கையை மாத்தி வச்சிடலாம் அப்படின்னதும் சூப்பர் ஐடியா, இதுல அந்த பிரச்சனை வராதா அப்படின்னு போதும் அதெல்லாம் யாரு பார்க்க போறா, வா நம்ம மாத்தி வச்சிடலாம். இப் எப்படியும் எங்க அம்மா வந்து ஜாதகம் சடங்கு சம்பிரதாயங்கள்னு எல்லாத்தையும் நம்புறவங்க, இப்போ பூஜை ரூம்ல தான் எல்லாமே இருக்கு, அதனால முதியோர் தான் இப்படி ஸ்ரீஜா வீட்டுக்கு மருமகளா வர்றது பிடிக்காம மாத்தி வச்சிருக்காங்கன்னு நினைப்பாங்க அப்படின்னதும் சரிங்க அப்படின்னுட்டு நைட்டோட நைட்டா யாருக்குமே தெரியாம நம்ம ராகவும் வர்ஷினி என்ன பண்றாங்கன்னா ஸ்ரீஜா இருக்கிற ஸ்ரீஜாவோட பேர் இருக்கிற பத்திரிக்கையை தூக்கிட்டு அதுல நம்ம இஷை விஷால் இருக்கிற அந்த பத்திரிக்கையை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இதை வந்து மறுநாள் காலையில நம்ம ஸ்ரீஜா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு செம கோபமா கோவிலுக்கு வராங்க. ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம இசை வந்த நொடியே கன்னத்துல வந்து அடிச்சிடுறாங்க ஸ்ரீஜா. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே சுபத்ரா வந்து ஏய் என்ன காரியம் பண்ணிருக்க நீ, எதுக்காக இப்போ இசையா அடிச்சா அப்படின்னு போதும் ஆ ஆவோன்னா எனக்கிட்டே வாங்க, முதல்ல இந்த பத்திரிகையை பாருங்க அப்படின்னதும் அப்படி என்ன இருக்கு பத்திரிகையில அப்படின்னுட்டு சுபத்ரா வந்து பாக்குறாங்க. பார்த்தா அதுல இசை இங்கால விஷாலுன்னு இருக்கு. என்ன இது? ஆ இது ஒரு காலே நீங்க நம்பிட்டு இருக்கீங்களே, பெருசா தலையில தூக்கி வச்சு கொண்டாடி, இவ தான் எங்க பத்திரிக்கையை தூக்கிட்டு இப்படி அவளோட பத் பேர் போட்ட பத்திரிக்கையை மாத்தி வச்சிருக்கா அப்படின்னதும் இதை பார்த்து நம்ம இசையை அதிர்ச்சி ஆகிறாங்க. எங்க குடும்பத்தை பார்க்கலாம் அப்படின்னுட்டு பார்த்துட்டு, ஐயோ அத்தை சத்தியமா சொல்ற, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் மாத்தி வைக்கல அப்படின்னு போது, ஏய் நிறுத்தடி போதும், சி இப்படி எனக்கு நிச்சயமானவனை மறுபடியும் அடையணும்னு ஆசைப்படுறியே, உனக்கு அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க. இங்க பாரு, அதான் இசை பண்ணலன்னு சொல்லிட்டாலே நீ எதுக்காக ஸ்ரீஜா இப்போ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க? ஓஹோ அப்படின்னா இவ பண்ணலன்னா அதுவா தானா மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து கேட்டதும் இசை இங்க பாருமா, நீ தான் இப்படி மாத்தி வச்சியா என்ன அத்தை, நீங்களும் கூடவா, நான் எதுவுமே பண்ணலத்தா அப்படின்னு போதும் உடனே பார்த்தோம்னா அத்தை எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை, இதை பண்ணதே நானும் ராகவ்னா அப்படின்னு வர்ஷினியும் ராகவும் உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதை கேட்டு நம்ம சுபத்ரா செம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன காரியம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு போதும், அம்மா எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, இங்க பாருங்கம்மா இசை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அது மட்டும் இல்லாம எங்களுக்கு சத்தியமா நல்லா தெரியும் விஷால் வந்து எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாமா, சூழ்நிலை தான் விஷால் வந்து தப்பு பண்ணதா கிரியேட் பண்ணி வச்சிருக்கு, அது மட்டும் இல்லாம நம்ம இசை கஷ்டப்படுறதையும் பார்க்க முடியல, அதனாலதான் நாங்க இப்படி பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம சுபத்ரா அடிக்கலான்னு போறாங்க. ஐயோ சமதி சின்ன சிறுசுக ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சுபத்ராவை அடிக்க விடாம இசையோட அம்மா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாரு ஸ்ரீஜா, ஒருத்தங்க தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாம கை நீட்டுறது ரொம்ப தப்பு. அதுவோ இசை மாதிரி பொண்ணெல்லாம் தப்பு பண்ணக்கூடியவளே இல்லை, அவ அவ்வளவு தூரம் பண்ணலன்னு சொல்லியும் அசிங்கப்படுத்தி பேசுனதும் இல்லாம அவளை நீ கை நீட்டி அடிச்சிருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம்? இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா இசைக்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னதும், ஐயோ நான் இதுக்கத்த மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் முடியாது. ஓஹோ அப்படியா, நீ மட்டும் இசைக்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா மாத்தி வச்சாங்களே பத்திரிக்கை, அது படிதான் கல்யாணமே நடக்கும் அப்படின்னதும் ஸ்ரீஜா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே இசைக்கிட்ட வந்து இங்க பாரு என்ன மன்னிச்சிடு, தெரியாம அடிச்சுட்டான் அப்படின்னதும் உடனே இசையும் எதுவும் பேசாம அங்கிருந்து போயிடுறாங்க. சி என்ன பொண்ணு நீ, இப்படி ஒரு பொண்ணு தப்பு பண்ணுவாளா இல்லையான்னு விசாரிக்காமலே உன் இஷ்டத்துக்கு கையை நட்டுற. இங்க பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, ஒரு வேளை இசை தப்பு பண்ணியிருந்தாலும் அவளை அடிக்கிற உரிமையோ தகுதியோ உனக்கு கிடையாது, புரியுதா? இப்பவும் சொல்றேன், ஏதோ என் புள்ள உன்கிட்ட தப்பா நடந்துட்டானிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உன்னை என் பிள்ளைக்கு கட்டி வைக்க போறேன். மற்றபடி இசை மேல இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம் கூட எனக்கு ஓ மேல வரவே இல்லை, புரியுதா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு சுபத்ரா அங்கிருந்து போனதும் ரொம்ப அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. உடனே அந்த இடத்துக்கு வர்ஷினி ராகவும் வராங்க. இங்க பாரு, பத்திரிக்கையை மாட்டி வச்சதால கண்டுபிடிச்சிட்டோமேனு சந்தோஷப்படாத, கண்டிப்பா உன் முகத்திரைய கிழிச்சு என் அக்காவுக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க இல்லை, என் பேரு வர்ஷினி கிடையாது அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு வர்ஷினியும் அங்கிருந்து போனதும் நம்ம ஸ்ரீஜா வந்து செம கடுப்பாகிறாங்க. பாத்தீங்களா, ஒரு நல்ல அபிப்பிராயம் கூட என் வரலையாண்டி என் மூஞ்சிலேயே அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போறா அந்த பொம்பளை. முதல்ல விஷால கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறமா இருக்கு எல்லாருக்கும் அப்படின்னு ஸ்ரீஜாவும் கடுப்பாகிறாங்க. இதை கேட்டு சிந்தாமணி அப்பாடா, இவளை வச்சு எப்படியோ சுபத்ரா குடும்பத்தை கலைச்சிடலாங்கிற மாதிரி தான் இந்த பக்கம் சிந்தாமணி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வர்ஷினி ராகவும் பொய் பொய்யா நம்ம ஸ்ரீஜா வந்து கர்ப்பமா இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா டாக்டர். ஸோ அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்போ அவங்க எங்க எப்படி இருக்காங்கங்கிற மாதிரி விசாரிக்க போறாங்க. அங்க பார்த்தோம்னா நர்ஸ் ஒருத்தங்க வந்து டாக்டரோட அட்ரஸை வந்து கொடுத்ததும் ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சி டாக்டர் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம வர்ஷினி வந்து அந்த இடத்துல கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க டாக்டர், எங்க அக்காவோட வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்கு, உங்களை கெஞ்சி கேட்குறேன், நீங்க அன்னைக்கு வந்து சொன்னது பொய் தானே சொல்லுங்க அப்படின்னு போது உடனே டாக்டர் வந்து அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் கடைசி நொடி வரைக்கும் அவங்க பணத்துக்கு கூட மயங்கல, எப்படியோ உண்மையை சொல்லிடலான்னு தான் வந்தேன். ஆனா அதுக்குள்ள அந்த ஸ்ரீஜா வந்து என் குழந்தைய கடத்திட்டா, அப்படி மட்டும் நான் உங்ககிட்ட உண்மையை சொன்னா என் குழந்தைய கதையை முடிச்சிருவேன்னு சொன்னாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, நான் என் குழந்தையா இல்ல நான் சொல்ற உண்மையா முக்கியம்னு யோசிச்சா என் குழந்தை தான் எனக்கு அந்த இடத்துல முக்கியமா தெரிஞ்சுதுங்க. அதனாலதான் வேற வழி இல்லாம உண்மையை மறைச்சி பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு டாக்டர் சொன்னதும் உடனே வர்ஷினி ராகவும் அப்படின்னா நீங்க சொன்னது பொய்யா டாக்டர், ஸ்ரீஜா கர்ப்பமா இல்லையா அப்படின்னதும் ஆமா ஸ்ரீஜா வந்து கர்ப்பமாவே இல்லை அப்படின்னதும் இதை கேட்ட ராகவ் வர்ஷினி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. எப்படியோ ஸ்ரீஜா வந்து கர்ப்பமா இல்லை அப்படின்னு. இதோட பார்த்தோம்னா இந்த